ஓகே, ஸோ பஞ்சாயத்து ராஜ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வேற யாராவது மைக் ஆன் பண்ணா சொல்லுங்க, பண்ணிடுறேன். ஓகே, ஸோ பஞ்சாயத்து ராஜோட பேக்ரவுண்ட், பஞ்சாயத்துன்ற ஒரு கான்செப்ட், அதாவது பஞ்சாயத்துனா தமிழ்ல என்ன சொல்லலாம்னா உள்ளாட்சி. ஓகேங்களா? அதிகார பரவலாக்கத்துக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம், உள்ளாட்சின்னு ஒன்று கான்செப்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம கிட்ட இப்போ எத்தனை வகையான அரசு இருக்கு இந்தியாவில்? சென்ட்ரல், அதாவது யூனியன், ஓகேங்களா, ஒன்றியம்ன்ற ஒரு அரசும், பிளஸ் இன்னொன்று என்ன இருக்கு, மாநிலம்ன்ற ஒரு அரசு.
மாநில அரசு
இப்ப இது ரெண்டு தான் இருக்கு. இப்ப இது ரெண்டு வந்து என்னன்னா அடிப்பட்ட கிராம மக்கள் வரையும், ஓகேங்களா, அடித்தட்டு மக்கள் வரைக்கும் இது கொண்டு போய் சேரல, அதிகாரம் வந்து பரவலாக்கம் செய்யல. ஸோ அப்ப அதுக்காக நமக்கு தேவைப்பட்ட ஒண்ணுதான் அது உள்ளாட்சி. அதான் உள்ளாட்சினா ஆமா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை.
அமைப்பு.
ஓகேங்களா? சரி, இது ஒரு பேக்ரவுண்ட் என்னன்னா மேயோ பிரபு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. மேயோ பிரபு நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல முத முதல்ல மக்கள் தொகை இவரோட காலத்துல தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அப்போ அவரோட ஏதோ ஒரு தீர்மானம் ஒண்ணு இருக்கு, அதை பார்க்க போறோம். ரிப்பன் தீர்மானம் கண்டிப்பா பார்த்தே ஆகணும், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஏன்னா ரிப்பன் தீர்மானம் தான் என்னது, ஆஹ் உள்ளாட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ளாட்சியை கொண்டு வந்தவர் யாருன்னா ரிப்பன் ரிப்பன் தான். ஸோ அதனால தான் நம்ம இன்னைக்கும் வந்து நம்ம சென்னை மாநகராட்சி கட்டிடத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க,
Ripon building.
Ripon building. ஏன்னா உள்ளாட்சி தானே அது, பஞ்சாயத்து இது தானே. நகராட்சி கட்டிடத்துக்கு என்ன பேர் வச்சோம்னா ரிப்பன் கட்டிடம் தான் வச்சிருப்பாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகே, அடுத்தது பரவலாக்கம்னா ராயல் கமிஷன். ராயல் கமிஷன் வந்து பரவலாக்கத்தை எப்படி நம்ம வந்து பல்வேந்திரா மேத்தா குழு போட்டோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கமிஷன் அப்பயே போட்டுருவாங்க. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுனா சூரத் புலவர் ஞாபகம் வச்சுங்க. சீர்திருத்தங்கள் சீர்திருத்தங்கள் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் சொன்னோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அதுல ஏதோ ஒரு இது வந்திருக்கு. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இதெல்லாம் வந்து பேக்ரவுண்டு. சரி, அதெல்லாம் என்னென்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆர்டிகல் நாற்பது அதான் பார்ப்போம். டிபிஎஸ்பி தானே சொல்லுது நமக்கு. இந்திய அரசியலமைப்பு பிரிவு நாற்பது, மாநிலம் கிராம பஞ்சாயத்துகளை ஒழுங்கமைக்க நடவடிக்கைகளை எடுக்கும் மற்றும் தன்னாட்சி அலகுகளாக.
ஆமாங்க சார். கிராம பஞ்சாயத்து.
அது வந்து அது வந்து என்னது, ஒரு தன்னாட்சி அமைப்பு, அட்டானமஸ் மாதிரி. ஓகேங்களா? அவங்களுக்கான அதிகாரங்களை வழங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. Okay, so first first Panchayat Raj அமைத்த முதல் மாநிலம் எப்போ பார்ப்போம்?
ராஜஸ்தான் நகவூர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதா? கரெக்டா?
ஐம்பத்தி ஒம்பது.
அப்பதானே அமைப்போம்.
ஆமாங்க சார்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு நாகூர். இது என்ன பேர் இருக்கும்?
ரெண்டு.
ஆமா, ராஜஸ்தான்ல ஆஹ் அந்த ஊர் பேர் நாகூர் இருக்குது. நாகூர் இல்ல, அது என்ன வரும்?
ஊர் நகவூர் சார்.
ஆஹ் நகவூர், நகவூர், நகவூர்னு வரும். ஓகேவா? ஸோ நகவூரில் ஆமா நேரு.
ஜவஹர்லால் தொடங்கி வச்சிருப்பாருங்க சார்.
ஓகேங்களா? அப்ப இருந்த பிரதமர் வந்து நேரு. முத முதல்ல அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நகவூர்ல ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேவா? ஓகே.
ஸோ அப்போ வந்து அரசியலமைப்பு செயல்முறை அறுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு தொண்ணூத்தி மூணு நடைமுறைக்கு வந்தது. உம் அரசியலமைப்பு திருத்த மசோதா இது இது என்னன்னு தெரியல. அறுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த மசோதா மசோதா கொண்டு வந்திருக்காங்க எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? அது மசோதா எப்ப கொண்டு வந்திருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அது எப்ப வந்து சட்டமான வந்துன்னா எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மசோதாவா வந்திருக்கு, ஆனா அது நடைமுறைப்படுத்தல.
இந்த எல்எம் சிங்கியோட பரிந்துரைப்படி கொண்டு வந்திருப்பாங்கல்ல.
ஆமா, எல் எம் சிங்கி. ஆமா, கரெக்ட். பின்னாடி பார்க்க போறோம், எல்லா குழுவும் பார்க்க போறோம். நமக்கு வந்து பல்வேந்திரா மேத்தால இருந்து அசோக் மேத்தா, அப்புறம் வந்து எல் எம் சிங்கி, புஞ்சி குழு சொல்லிட்டு எல்லா குழு எல்லா கமிட்டியும் வருமே இங்க. ஜி வி கே ராவ் அவெல்லாம் வருவாங்க. பட் யாரோட சீர்திருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னா எல் எம் சிங்கி தான். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சொல்றாங்க அறுபத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் பில் மசோதா வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் தான் தொண்ணூத்தி ரெண்டு. எழுபத்தி மூணு வந்து எதுக்கு வரும்? பஞ்சாயத்துக்கும். எழுபத்தி நாலு வந்து நகராட்சிக்கும் வந்து சேரும். ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு இது நடைமுறைக்கு வரும். அதனால ஏப்ரல் இருபத்தி நாலு என்னன்னு சொல்லுவோம்?
ராஜ்.
தேசிய ஊராட்சி தினம் இல்ல தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் எப்பன்னு கேட்டோம்னா ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு.
தினம்.
ஓகேங்களா? சரி, பகுதி பகுதி ஒன்பதுல பதினோரு, பகுதி ஒன்பது அப்புறம் வந்து பதினோராவது அட்டவணை. கரெக்டா? பஞ்சாயத்து மட்டும், அதாவது கிராம பஞ்சாயத்து மட்டும் சொல்றது என்னது? பகுதி ஒன்பது, அதுல பதினோராவது அட்டவணை ஒன்பது, அட்டவணை பதினொன்னு. ஆர்டிகல் எதுல இருந்து எது வரையும் சொல்லுவோம்? இருநூத்தி நாற்பத்தி மூணுல ஸ்டார்ட் ஆகி இருநூத்தி
நாற்பத்தி மூணு.
இரநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு வரும் சார்.
நாற்பத்தி மூணுல ஓ ஓ வரையும்.
ஓ.
ஓகே, அது இது எத்தனை இதை சொல்லிருக்கோம்? இருபத்தி ஒன்பது செயல்பாட்டு உருப்படிகள். இதுல எத்தனை அதிகாரம் இருக்கும் கிராம பஞ்சாயத்துல? இருபத்தி ஒன்பது செயல்பாடுகள் இருக்கும்னு சொல்லிப்போமா?
முப்பத்தொன்பது, நகரத்துக்கு பதினெட்டு.
ஆமா. அப்ப அதை ஸ்பெசிபிக்கா சொல்றது என்ன? இருநூத்தி நாற்பத்தி மூணுல ஜியா? ஆமா தானே?
அதிகாரங்கள்.
பஞ்சாயத்து.
ஆமாங்க சார்.
இருநூத்தி நாற்பத்தி மூணுல ஜி தானே அதை ஸ்பெசிபிக்கா அந்த இருபத்தி ஒன்பது செயல்பாடுன்னு சொல்றது.
எஸ்.
செயல்பாடுகள்.
அதிகாரம் மற்றும் பொறுப்புகள்னு வரும் சார்.
ஆ ஆமா ஆமா தானே அதிகாரம் இது. ஓகேவா? ஸோ இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜி. ஓகே. சட்டம் இரண்டு பகுதிகளை கொண்டு கொண்டுள்ளது, கட்டாயம் மற்றும் தன்னார்வம். ஆமா, இதுல வந்து சட்டம் வந்து ரெண்டு, இதுல ரெண்டு விஷயங்கள் அடிப்படை. இப்ப இந்த ஒரு கிராமத்துக்கு வந்து அடிப்படை என்ன தேவை? ரோடு தேவை, குடிநீர் தண்ணீர் தேவை, அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், ஆஹ் குடி தண்ணீர் தேவை, விளக்கு, தெரு விளக்கு தேவை.
விளக்குகள்,
இதெல்லாம் வந்து கட்டாயம். எது தன்னார்வம் எது வந்து இது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஒரு கிராமத்துக்கு பூங்கான்றது அடிப்படை கிடையாது. ஆனா அது வந்து ஆஹ் பூங்கா, லைப்ரரி, விளையாட்டு திடல், இதெல்லாம்
பூங்கா, லைப்ரரி.
கோவில் அந்த மாதிரி வரும்.
வந்து எக்ஸ்ட்ரா நம்ம உருவாக்கி விடுது. இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்குன்னா இந்த இந்த இதுல சொல்லுது. சரிங்களா? சரி, பஞ்சாயத்து தொடர்பான குழுக்கள். ஃபர்ஸ்ட் குழு பாருங்க, பல்வேந்திரா மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழா. அது அடுத்து அசோக் மேத்தா குழு. ஒரு பேசிக்கா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஆர்டர் வைஸாக ஞாபகம் வச்சுக்கலாம். அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? இந்த ரெண்டு வருஷத்தோட சேர்த்து வச்சுக்கணும், எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு. ஜிவி கே ராவ் குழு. ஓகேங்களா? ஜிவி கே ராவ் குழு தான் என்ன சொல்லும்? சரி, பல்வேந்திரானா ஒரே வரிசையில என்ன சொல்லிடலாம்? என்ன பரிந்துரைச்சு?
அடுக்கு பஞ்சாயத்துங்க சார்.
அவ்வளவுதான், மூன்று அடுக்கு.
ஓகே, மூன்று அடுக்கு, அதாவது ஊராட்சி, கிராம ஊராட்சி, அப்புறம் வந்து ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் வந்து மாவட்ட ஊராட்சி, அதாவது பஞ்ச ஜில்லா ஜில்லா பரிஷத். ஓகேவா? மூணுத்தையும் இது பண்ணும். ஓகேவா? ஸோ இது வந்து அசோக் மேத்தா வந்து ரெண்டே அடுக்கு தான், ரெண்டே அடுக்கு தான். ஓகேங்களா? ஊராட்சி ஒன்றியம் பிளஸ் வந்து மாவட்ட ஊராட்சி ஒன்றியம்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ஜிவி கே ராவ் குழு வந்து என்ன சொல்லுவோம்? ஜிவி கே ராவ் ஒரு வருஷம் சொன்னா என்ன சொல்லலாம்? என்ன சொல்லும் அது?
வேறற்ற புற்கள்.
வேர்களற்ற புற்கள்
வேரற்ற புற்கள்.
ஆமா, வேர்களற்ற புற்கள். ஓகே, வேறற்ற புற்கள்னு சொல்லுவோம். Okay, L M Singhvi committee, L M Singhvi committee தான் இருந்தது.
ராஜுக்கு புத்துணர்ச்சிங்க சார்.
எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுன்றது எல்எம் சிங்கி இது பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது ஆறாயிரத்துக்கு வந்து துங்கன் குழு, கட்கில் குழு நோட், இதை கட்கில் கமிட்டி எல்லாம் நோட் பண்ணீங்க. துங்கன் கமிட்டி. ஓகேங்களா? நம்ம அதிகம் இதெல்லாம் பார்க்க மாட்டோம், ஏன்னா எல்எம் சிங்கோட முடிஞ்சிடும் நம்ம புக்கில். துங்கன் கமிட்டி கேட்கறாங்க, கட்கில் குழு அடிக்கடி கேட்கறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, துங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஓகேவா? எழுதிங்க. அப்புறம் வந்து தாந்த்வாலா குழு அறிக்கை. ஓகேங்களா? தொகுதி அளவிலான திட்டமிடல். தா தான் தந்துவாலா தந்துவாலா குழு அறிக்கை வந்து தொகுதி அளவிலான திட்டமிடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்தது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அசோக் மேத்தா கட்டி அப்ப என்ன வருது? தந்துவாலா குழு அறிக்கை. இது எதுக்காகனா தொகுதி, நம்ம வெறும் பஞ்சாயத்து ராஜ் குழுக்கள் மட்டும் பாக்குறோம். அந்த பஞ்சாயத்து ராஜ்ல நிதி ஒதுக்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் ஒரு குழு வந்திருக்கும். தந்துவாலா குழு அறிக்கை தொகுதி தொகுதி அளவிலான திட்டமிடல். ஓகேங்களா? பிளாக் லெவல் பிளானிங்க்கு. ஓகேங்களா? பிளாக் லெவல் பிளானிங் பிளானிங்காக கொண்டு வரப்பட்ட ஒரு குழு தான் இது அப்படின்னா தந்துவாலா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அனுமந்த ராவ் குழு, அனுமந்த ராவ் குழு அறிக்கை வந்து மாவட்ட திட்டமிடல். ஓகேங்களா? மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் பிளானிங். இது வந்து பிளாக், நான் சொல்றது புரியுதா? அதாவது ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்காகவோ இல்லை ஒரு ஒரு வட்டத்துக்காக கொண்டு வரப்பட்டது தான் தந்துவாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இவர் வந்து மாவட்டம் அனுமந்த ராவ். அனுமந்த ராவ் யாரு?
இரண்டாவது சீர்திருத்தத்துல வந்துருப்பார்லாங்க சார்.
இரண்டாவது சீர்திருத்தமா இல்ல முதல் சீர்திருத்தமா?
சீர்திருத்தத்துல வந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு வீரப்ப
ரெண்டாவது சீர்திருத்தம் தான் வீரப்ப மொய்லி. அங்க வந்து ராமன், அவருக்கு பதிலா ராமன் சம்திங் வந்துருவாரு. முதல் சீர்திருத்தம் வந்து மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் போன பின்னாடி யார் வருவா?
ராமச்சந்திரன்.
அனுமந்தராவ் வருவார்.
ஹனுமந்த்.
ஆஹ் ஓகேங்களா? முதல் சீர்திருத்தம். ஸோ அதுல அந்த குழுவோட அறிக்கை மாவட்ட திட்டமிடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சரியா? அடுத்து நாம் அப்ப இப்ப நம்ம ஆர்டர் வைஸ் பண்ணிடலாமா? நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு யார் பார்ப்போம்? பல்வந்த் ராவ் மேத்தா.
பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி.
அடுத்து வந்து ஐம்பத்தி ஏழுக்கு அடுத்து வேற ஏதாவது நடுவில் வந்திருக்கா? அதுல வந்து அசோக் மேத்தா. அசோக் மேத்தா வந்து எழுபத்தி ஏழு கரெக்டா? ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து எழுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் யார் பார்ப்போம்? நம்ம இதுக்கடுத்து யார் பார்ப்போம்? ஜிவி கே ராவ் எப்ப பார்ப்போம்? எண்பத்தி அஞ்சு தானே பாக்குறோம். அப்ப அதுக்கு முன்னாடி அனுமந்த் ராவ் சேர்த்துலாமா?
எண்பத்தஞ்சு.
அனுமந்த் ராவ் குழு சேர்த்துலாமா?
தந்துவாலா கமிட்டி இருக்குங்க சார்.
ஆ அதுக்கு முன்னாடி என்ன?
தந்துவாலா இருக்குங்க சார்.
ஆ தந்துவாலா. ஓகேங்களா? தந்துவாலா குழு வந்து எப்போ? தந்துவாலா தந்துவாலா அது எதுக்காக போடுறது? தொகுதி
எழுபத்தி
இருக்குங்க சார்.
அளவிலான தொகுதி அளவிலான திட்டமிடல். ஓகேங்களா? தொகுதி அளவிலான திட்டமிடல் தந்துவாலா எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? இது வந்து மாவட்ட அளவிலான வந்து அனுமந்தராவ். அப்ப அடுத்தது அனுமந்தராவ் தான் வரும். ஓகேங்களா? அனுமந்தராவ் வந்து மாவட்ட அளவிலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
ரெண்டு.
நாலு.
இதுக்கப்புறம் தான் யார் வரும்னா ஜிவிகே. ஜிவிகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? எல்எம் சிங் எண்பத்தி ஆறு.
அப்புறம் எழுபத்தி.
ஓகே.
ஆறு.
அதுக்கப்புறம் துங்கன் குழு எண்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் வந்து கட்கில் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. எழுதிங்க சரிங்களா? ஷார்ட்டா எழுதிங்க, முடிஞ்சு போச்சு. ஓகே சரி, பல்வந்த்ராய் மேத்தா குழுவை பத்தி பார்க்கலாமா? சமுதாய இது பல்வந்த்ராய் மேத்தா குழு எதுக்காக போட்டிருப்பாங்கன்னா, நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்ன போட்டிருப்பாங்க ஃபர்ஸ்ட்?
சமூக அபிவிருத்தி
அபிவிருத்தி
தேசிய வளர்ச்சி
திட்டம்,
திட்டம்.
சம தேசிய வளர்ச்சி திட்டம்.
அதுக்கடுத்து வந்து பஞ்சாயத்து
ஆமா, தேசிய வளர்ச்சி திட்டம், சம் அதாவது சமுதாய மேம்பாட்டு திட்டம்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. இது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அடுத்த வருஷம் வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்ல இதா போட்டிருப்பாங்க. இதை நீட்டிக்க நீட்டிப்பு சேவை சட்டம், இது நாடு முழுவதும் நீட்டிக்கணும்னு சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. நான் சொல்றது புரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சமுதாய மேம்பாட்டு திட்டம், அதை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நீட்டிச்சிருப்பாங்க. அதனால இந்த ஐம்பத்தி மூணுக்கு என்ன பேரு? நீட்டிப்பு சேவை திட்டம் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க, சட்டம் போட்டிருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் ஆராய்வதற்காக இது வந்து அஞ்சு வருஷம், ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு இல்லையா, ஐம்பத்தி ரெண்டுல போடட்ட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ணலாம், இது ஆராயலாம் அப்படின்னு போடப்பட்ட ஒரு குழு தான் என்னது? பல்வந்த்ராய் மேத்தா குழு. சமுதாய மேம்பாட்டு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள், ஸோ ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை, பஞ்சாயத்து ராஜ் ஜனநாயக பிரபலம். ஸோ அப்போ அவர் குழு போட்டு ஆராயணும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் வந்து என்னது இது பேரு என்னது, சமுதாயத்தை மேம்படுத்தணும், அபிவிருத்தி திட்டம். இதுக்கு இங்க இங்கிலீஷ் இதுல என்ன சொல்லுவாங்க, சம அபிவிருத்தி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அபிவிருத்தி
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும், சமுதாயத்தை மேம்படுத்தணும்.
சமூக அபிவிருத்தி திட்டம்.
ஆனா என்கிட்ட இருக்கிறது மத்திய அரசு, மாநில அரசு. இந்த திட்டங்கள் யார்கிட்ட போய் சே சேரல, கிராமத்திற்கு போய் சேரல. அப்போ இவர் சொல்றாரு, இந்த திட்டத்தை நீங்க, இந்த திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆகுது, அதனாலதான் யாரை போடுறோம் அப்படின்னா இவரை போடுறோம். சோ அப்ப அவர் சொல்றாரு, அதிகாரம் பரவலாக்கம் செய்யணும், ஜனநாயகத்தை பரவலாக்கம் செய்யணும்ன்றாரு. ஓகேங்களா? சோ அப்ப அவர் என்னத்தை இங்க முன்மொழிகிறாரு, பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு சிஸ்டம் வேணும். ஏன்னா அதிகார பரவலாக்கம், கிராமத்துக்கு அதிகாரம் போனாலே அங்க பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு அமைப்பு தேவைப்படுதுன்றாரு. ஸோ மூன்று அடுக்கு அவர் அவர் பரிந்துரைத்தது என்னது, மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ். கிராம பஞ்சாயத்து நேரடியாக யாரால இருக்கணும்,
பஞ்சாயத்து ஊராட்சி.
நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக இருக்கணும். பஞ்சாயத்து சமிதி நடுவில் வந்து என்னது? பஞ்சாயத்து சமிதி மற்றும் பஞ்சாயத்து சமிதின்னு என்ன அர்த்தம், ஊராட்சி ஒன்றியம். அதாவது ஒரு ரெவென்யூ வில்லேஜ் கேட்ட ஒரு பஞ்சாயத்து, அது ஒரு ஒரு பஞ்சாயத்து இருக்கும். ஸோ அது ஒரு நாலஞ்சு பஞ்சாயத்து, ஒரு பத்து பஞ்சாயத்துகள் சேர்ந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஊராட்சி ஒன்றியமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லா ஊராட்சி ஒன்றியமும் சேர்ந்து மாவட்ட அளவில் இருக்கிறது வந்து ஜில்லா பரிஷத்துன்னு சொல்லுவோம். சரி, அவர் என்ன சொல்றாருன்னா, கிராம பஞ்சாயத்து மட்டும் நேரடியாக தேர்ந்தெடுக்கணும், பஞ்சாயத்து சமிதியோ ஜில்லா பரிஷத்தோ எப்படி தேர்ந்தெடுக்கணும், மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். ஓகேவா, புரியுது அப்படின்ட்டு. இப்போ வார்டு கவுன்சிலர் சொல்றோம்ல, நம்ம ஊர்ல கவுன்சிலரையும் நம்ம ஊர் தலைவரை மட்டும் நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
புரியுதுங்க சார். பிடிஓ ஆபீஸ் சொல்லுவாங்க சார். பிடிஓ ஆபீஸ் சொல்லுவாங்க சார், தாலுகா ஆபீஸ்ல இது பட்டா.
பிடிஓ. ஆமா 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 ஆமா. சரி, இப்ப பஞ்சாயத்து சமிதினா என்னன்னு புரியுதா? பஞ்சாயத்து சமிதி மற்றும் ஜில்லா பரிஷத்தை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும், இவரு சொல்றது எப்படி தேர்ந்தெடுக்கணும், மறைமுக தேர்தல் மூலியமா. இப்ப உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கிராம பஞ்சாயத்தை வந்து எம்எல்ஏன்னு நினைச்சீங்க, பஞ்சாயத்து சமிதியும் ஜில்லா பரிஷத்தையும் என்னன்னு எடுத்துக்கலாம், மாநிலங்களவை உறுப்பினரா எடுத்துக்கலாம்.
மாநில
கரெக்டா? மாநிலங்களவை, அதாவது ஆமா மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினரை நம்ம தேர்ந்தெடுப்போமா, இல்ல நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவால அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா?
பிரதிநிதிகள் மூலம் சார், மக்கள் பிரதிநிதிகள் மூலம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ.
ஆ ஆமா, நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மளால எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
மூலமா சார்.
அந்த எம்எல்ஏ தான் மறைமுகமாக அந்த ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுப்பாங்க. அது போலதான் இங்கேயும், சரிங்களா? சோ அப்போ மறைமுக தேர்தல் அறிவும் சொல்றாரு. அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை உள்ளூர் அமைப்புகளுக்கு மாற்றணும்ன்றார். அவ்வளவுதான். ஓகேங்களா? சுயாட்சி. ஓகேவா? ஓகே. ஸோ அசோக் மேத்தா குழு பார்க்கலாமா? ரப்பா இரு அடுக்கு முறை ஜில்லா பரிஷத் மற்றும் மண்டல் கமிட்டி. இவர் என்ன சொல்றாரு? இரு அடுக்கு முறை சொல்றாரு. அவரும் மூன்று அடுக்கு முறை சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு? இரு அடுக்கு முறை ஜில்லா பரிஷத்து. என்னென்ன சொல்றாரு? ஜில்லா பரிஷத் மற்றும் மண்டல் பஞ்சாயத்து. இவர் சொல்றது என்ன அர்த்தம்? ஜில்லா பரிஷத்தும் மண்டல் பஞ்சாயத்தும், அதாவது கிராம பஞ்சாயத்து சொல்ல, நல்லா கவனிக்கணும். கிராம பஞ்சாயத்தை சொல்லல, ஜில்லா பரிஷத்து மற்றும் மண்டல் பஞ்சாயத்து. ஓகேங்களா? ஜில்லானா என்ன அர்த்தம்? ஜில்லானா மாவட்டம்.
மாவட்டம்.
மாவட்ட அளவில்.
ஜில்லானா மாவட்டம். மண்டல்னா
மாநிலம்.
மாநில அளவு.
நாலஞ்சு நாலஞ்சு மாவட்டங்கள் சேர்ந்து ஒரு மண்டலம் சொல்லுவோமா? இப்ப வேலூர் மண்டலம், சேலம் மண்டலம். நீங்க இந்த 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 இதெல்லாம் எடுப்போம்ல, கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் எடுத்தீங்கன்னா அது வந்து எங்க இருக்குன்னா மாவட்ட அளவுல இருக்காது. மத்த ஒண்ணு வந்து ஸ்டேட் லெவல்ல இருக்கும், இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கும். நடுவுல வந்து ஜோனல் லெவல்ல இருக்கும். ஜோனல்னா நாலஞ்சு மாவட்டங்கள் சேர்ந்து தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், வடமேற்கு மண்டலம், இப்போ கீழே இருக்கிற கன்னியாகுமரி, நாகர்கோவில் இதெல்லாம் சேர்ந்துட்டுன்னா தெற்குன்னு சொல்லுவாங்க. வடமேற்கு வந்து வேலூர், அந்த திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இதெல்லாம் வடமேற்கு சொல்லுவாங்க. ஸோ அப்போ திருச்சின்றது வந்து இது மத்திய மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து இரு அடுக்கு முறை. ஒண்ணு ஜில்லா பரிசுத்து, ஜில்லா பரிசுத்து அப்ப எங்க என்ன அர்த்தம்? கீழே ஜில்லா பரிஷத் தான் கீழே, அதுக்கு மேல மண்டல் பஞ்சாயத்து. ஓகேங்களா? இதுல அப்ப புரியுதா இவர் சொல்ற இரு அடுக்கு முறை புரியுதா என்னன்ட்டு?
சார்.
புரியுதுங்க சார்.
ஓகே. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஈரடுக்கு முறைன்னு படிப்போம் தவிர அந்த ஈரடுக்கு என்னன்னு நான் படிச்சது கிடையாது. கரெக்டா? யாரும் இல்லையா?
இருக்காங்க சார்.
கரெக்டு தாங்க சார்.
ஆ சொல்லுங்க. இல்ல வேற எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? நீங்க படிச்சிருக்கீங்களா சொல்லுங்க. ஈரடுக்கு முறையை வந்து நான் என்னன்னு படிச்சிருக்கேன் நம்மளா நினைச்சுப்போம். அது வந்து கிரா ஒருவேளை கிராம பஞ்சாயத்தா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம பஞ்சாயத்து மாவட்ட பஞ்சாயத்தா இருக்கலாம்.
மண்டல பஞ்சாயத்துனா பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட அளவு.
மண்டல்னா
பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட அந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்திருக்காங்க சார்.
ஆ ஓகே. ஈரடுக்கு முறை பரிசுத்து ஜில்லா பரிஷத் மற்றும் மண்டல் பஞ்சாயத்து.
பல கிராமங்கள் சேர்ந்ததா?
என்ன சொல்றீங்க?
பல கிராமங்கள் சேர்ந்தது மண்டல் பஞ்சாயத்து.
பல கிராமங்கள் சென்று ஜோனல வந்து சொல்றாங்களா? அப்படி சொல்றாங்களா?
சார் அது ரெண்டு விதமா சொன்னாங்க சார். ஒன்று மாவட்ட அளவில்.
சார் இது வந்து இருபதாயிரம்.
கிராம குழுக்கள் இருக்குங்க சார். அவங்க மொத்த கிராம குழுக்கள் சேர்ந்தா பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் வரலாங்க சார்.
ஓகே, பதினஞ்சாயிரம் கிராம மக்கள் இருக்கிற ஒண்ணு வந்து மண்டல் பஞ்சாயத்தும், ஐம்பதாயிரம் மக்கள் தொகை இருந்தா ஜில்லா பரிஷத்தும் சொல்றாங்க. ஓகே.
அப்படி இல்லை, ஜில்லா
ஆ
சரிங்க.
பரிஷத்னா மாவட்ட அளவில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா மண்டல பஞ்சாயத்துனா பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட பகுதியில கொண்டு வந்திருப்பாங்க சார்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, அதே தான் ஈரடுக்கு முறை. நம்ம இதுலயே மாநில நிறைய மாநிலம் பார்ப்போம். இருபது லட்சம் மக்கள் தொகைக்குள்ள இருந்தா ஈரடுக்கு முறையும், இருபது லட்சம் மக்கள் தொகைக்கு மேல இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்னா மூ மூன்று அடுக்குன்னு சொல்லி கொண்டு வரோம் இல்லையா? அதே மாதிரி கான்செப்ட் தான் சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் மக்கள் தொகை இருக்கிற பிளேஸ்ல மண்டல் பஞ்சாயத்து,
கொஞ்சம்
பிரேக் ஆகுதுங்க சார்.
அதுக்கு மேல இருக்கிறதுல வந்து ஜில்லா பஞ்சாயத்து.
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
ஓகேவா?
பிரேக் ஆகுது.
ஓகே. பஞ்சாயத்து ராஜ் தேர்தலில் பஞ்சாயத்து தேர்தலில் அனைத்து மக்களிலும் அரசியல் கட்சிகளின் அதிகார பங்கு. அதே தான் இவரு சொல்றாரு. யார் சொல்றதா? ஓகே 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 இப்போ ஓகேவா?
ஓகேங்க சார்.
ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஓகே தாங்க சார்.
சார்.
ஓகே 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 சரி. அசோக் மேத்தா கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வருது. இது வந்து ஈரடுக்கு முறை, ஒன்னு ஜில்லா பரிஷத்து, இன்னொன்னு வந்து மண்டல் பஞ்சாயத்து. ஓகேங்களா? ரெண்டு அடுக்கு முறையை மட்டும் பரிசீலனை செய்து. ஸோ ஜில்லா பரிஷத்து அப்படின்னு பார்த்தாலே மாவட்ட பஞ்சாயத்தாலே எப்பயுமே நம்மளோட காமன் படி ஐம்பதாயிரம் மக்கள் தொகை இருக்கிறது வந்து ஜில்லா பரிஷத்துன்னு பார்ப்போம். மண்டல் பஞ்சாயத்து வந்து இங்க இருபதாயிரம் மக்கள் தொகை இருக்கிற இடத்துல மண்டல் பஞ்சாயத்துன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? பல கிராமங்கள் சேர்ந்து ஒரு மண்டலம் உருவாக்குது, அதுக்கப்புறம் ஜில்லா பரிஷத்து. ஓகேங்களா? ஓகே. சரி, அடுத்து வந்து பஞ்சாயத்து தேர்தல்களிலும் அனைத்து மட்டங்களிலும் அரசியல் கட்சிகள் என்ன பண்ணும்? இந்த இந்த வார்த்தை என்ன மீனிங் சொல்லுங்க போனா, பஞ்சாயத்து தேர்தலில் அனைத்து மட்டங்களிலும் அரசியல் கட்சிகளின் அதிகாரப்பூர்வ பங்கேற்கணும். அப்படின்னா அரசியல் கட்சிகளோட பங்கேற்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மாநில தேர்தலில் வந்து எம்எல்ஏ தேர்தலில் அரசியல் கட்சி பங்கேற்கும். இப்போ திமுக தே அதிமுகன்னு பங்கேற்கும். அதே மாதிரி வந்து நாடாளுமன்றத்திலையும் தேமுக அப்படின்னு பங்கேற்கும். ஆனா வந்து கவுன்சிலர்லயும் என்ன பண்ணும், கிராம கிராம அளவில் இருக்கிற தேர்தலையும் யாரு கலந்துக்கணும், அரசியல் கட்சிகள் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா?
வருங்க சார். எலெக்ஷன் வரும். அரசியல் கட்சி
ஆஹ் அசோக் மேத்தா சொல்றாரு. இந்த குழு இந்த சிறப்பு வந்து இவருக்கு மட்டும்தான் இருக்கும். பஞ்சாயத்து ராஜ்ல இதுல பல்வேந்திரா மேத்தா இதை சொல்லிருக்க மாட்டார். சமூக தணிக்கை, இந்த பஞ்சாயத்து ராஜ் குழு மூலியமா என்ன பண்ணணும், அவங்களோட அவங்க வந்து இப்போ நிதியெல்லாம் ஒதுக்குவாங்கல்ல, இப்ப இதுக்கு அவ்வளவு நிதி இதுக்கு அவ்வளவு நிதின்னு செலவு பண்ணிருப்பாங்களா, அதை நம்ம என்ன பண்ணணும், சமூக தணிக்கை சிஏஜி. இதுக்கு மீனிங் என்ன, சிஏஜி. அது மாதிரி இதை வந்து நம்மளே தணிக்கை பண்ணணும் அப்படின்றாங்க. பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர், இதுக்குன்னு என்ன பண்ணணும், ஒரு அமைச்சரை உருவாக்கணும். பஞ்சாயத்து ராஜ் துறைன்னு ஒண்ணு உருவாக்கி அதுக்கு அமைச்சரை உருவாக்கணும். இதுக்கு வந்து என்ன கொடுக்கணும், யாரு சொல்றா ஃபர்ஸ்டே, அரசியலமைப்பு அங்கீகாரம்.
அமைப்பு அங்கீகாரம்.
அதான் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு சொல்றோம் இல்லையா? ஆனா இதை வந்து நடைமுறைப்படுத்தல, நம்ம அசோக் மேத்தாவை நடைமுறைப்படுத்தல. ஓகேவா? சரி, எஸ்சி மற்றும் ஆனா பல்வந்த்ரா மேத்தாவை அப்பவே ஒரு சில மாநிலங்கள் வந்து பண்ணிருக்கோம். பல்வந்த்ரா மேத்தாவை வந்து என்ன பண்ணிருக்கோம், எல்லா மாநிலமும் ஏத்தல. ஆனா என்ன பண்ணோம், இதுக்கு அதிகாரப்பூர்வ இது அந்தஸ்து கொடுக்கல. ஆனா என்ன பண்றோம்னா பல்வந்திரா மேத்தாவோட சிஸ்டத்தை வந்து நம்ம நடைமுறைப்படுத்திருக்கோம் ஒரு சில இதுல. ஓகேங்களா? அதன் அடிப்படையில தான் ஐம்பத்தி ஏழு சொல்லுங்க போலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது இதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணோம், ராஜஸ்தான் ராஜஸ்தான் அக்டோபர் ரெண்டு நகவூர்ல நம்ம வந்து முதல் பஞ்சாயத்தை தொடங்கணும்.
ராஜஸ்தான் நகவூர்
பல்வேந்திர மேத்தாவோட இதை ஏத்துக்கிட்டு.
நகபூருங்க சார்.
ஆனா வந்து அசோக் மேத்தா வந்து சில இதுதான் ஏத்துக்கிச்சு, அதிகாரப்பூர்வமா நம்ம எதுவும் பண்ணல இதெல்லாம். சரி, அரசியலமைப்பு அங்கீகாரம் எஸ்சி மற்றும் எஸ்டிகளுக்கு இடங்களை ஒதுக்கீடு செய்யணும். இதெல்லாம் யார் சொன்னா, எஸ்சி எஸ்டிக்கு இடங்களை ஒதுக்கீடு செய்யணும், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர்ன்ற உருவாக்கணும், அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்கணும், அரசியல் கட்சிகள் பங்கேற்பு இருக்கணும், சமூக தணிக்கை செய்யணும், பிஆர்ஐஸ்க்கு வரி விதிப்பு அதிகாரம். பஞ்சாயத்துக்கு என்ன கொடுக்கணும், பஞ்சாயத்து ராஜுக்கு வரி விதிப்பு அதிகாரத்தை கொடுக்கணும்.
அதிகாரம்.
இதெல்லாம் யார் சொல்றேன்னா Ashok Mehta. Next G V K Rao குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஜி வி கே ராவ்.
Mehta. அவங்க நூத்தி முப்பத்தி ரெண்டு பரிந்துரைகள் பண்ணியிருப்பாங்க சார்.
தற்போதுள்ள கிராம எத்தனை?
நூத்தி முப்பத்தி ரெண்டு.
நூத்தி முப்பத்தி ரெண்டு பரிந்துரை. ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
முப்பத்தி ரெண்டு பரிந்துரைகள் பண்ணியிருப்பாங்க சார். இந்த அரசாங்கத்தை அமைச்சு ஜனதா அரசாங்கம் எப்படி வந்து நீ திட்டக்குழு எடுத்துட்டு நிதி ஆயோக் வச்சாங்களோ அதே மாதிரி வந்து ஜனதா அரசாங்கம் வந்தப்ப பார்த்தோம்னா ஆஹ் பல்வந்த் ராய் மேத்தா குழு கமிட்டியை இப்ப எடுத்துட்டு வந்து அசோக் மேத்தா குழு வச்சிருப்பாங்க சார். அவங்க ஆட்சி பாதியிலே கலைஞ்சங்காட்டி அந்த இதை அப்படியே விட்டுருவாங்க சார்.
கரெக்ட். ஓகே, ஏன் நடைபெறதுல ஆட்சி மாறிடுது அந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அவர் ஆட்சி இதாயிடும் இல்லையா? ஸோ அதனால ஓகே, நூத்தி முப்பத்தி ரெண்டு பல்வந்த் இருபது அசோக் மேத்தா.
தொள்ளாயிரத்தி
ஆ நோட் பண்ணி வச்சுங்க, one three two. G V K Rao committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தற்போதுள்ள கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கான நிர்வாக ஏற்பாடுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதாவது அவர் சொல்றாரு, தற்போதுள்ள கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்கள், நம்ம பார்க்கலாம் நிறைய வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இருக்கு இல்லையா? ஆஹ் தேசிய இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா நம்ம எம்ஜிஎன்ஆர்ஏ தேசிய ஆஹ் அது மாதிரி
ஐந்தாண்டு திட்டம்.
மகாத்மா காந்தி கிராமின்.
நிறைய வேலைக்கு உணவு திட்டம் பார்த்துருக்கோம், நிலமற்றோருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் திட்டம், ஐஆர்டிபி, ட்ரைசம், அது மாதிரி நிறைய பார்த்தோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து கிராமப்புற வறுமை ஒழிப்பு திட்டங்களை வந்து நிர்வாக ஏற்பாடுகளை மறுபரிசீலனை செய்யணும். ஜில்லா பரிஷத் அளவிலான அமைப்பு. இவர் என்ன சொல்றாரு? ஜில்லா பரிஷத் மாவட்ட அளவிலான அமைப்பு, அந்த ஒரு அமைப்பு இருக்கணும். மாவட்ட மேம்பாட்டு ஆணையரை உருவாக்கும். அதுக்குன்னு ஒரு என்ன பண்ணும், ஒரு ஆணையரை, மாவட்ட மேம்பாட்டு ஆணையரை உருவாக்க வேண்டும். குறிப்பிட்ட இடைவெளியில் தேர்தல்களை நடத்த வேண்டும். ஓகேங்களா? குறிப்பிட்ட இடைவெளியில் தேர்தலை நடக்கின்றோம். இவர் வந்து இப்ப என்ன சொல்லுவார்னா வேர்களற்ற பொருட்கள் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா?
குழுக்கள்.
ஓகே, அது ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க. அசோக் மேத்தால கூட இன்னொரு பாயிண்ட் ஒன்று வரும்னு நினைக்கிறேன். உம் அது சொல்ல வந்து போச்சு.
இந்த நியாய பஞ்சாயத்து சொல்லி இந்த இல்ல சார், இந்த நியாய பஞ்சாயத்துன்னு சொல்லி ஒரு வேர்டு வரும்.
புரியல.
அது எதுல வருது சார்?
ஆ நியாய பஞ்சாயத்து இதில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஜிவிகே ராவ் குழுவில் தான் வரும் நியாய பஞ்சாயத்து. அதாவது இந்த கோர்ட்டு மாதிரி, ஓகேங்களா, கிராம அளவுல ஒரு கோர்ட்டு மாதிரி ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிவிகே ராவ் தான் சொல்லியிருப்பாரு. அது நியாய பஞ்சாயத்து.
அசோக் மேத்தா கூட சொல்லியிருப்பாங்க சார். பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் வந்து பார்த்தோன்னா நியாய பஞ்சாயத்து மாதிரி ஏற்படணும். இந்த நியாய பஞ்சாயத்து வந்து பார்த்தோன்னா தகுதி பெற்ற தகுதி பெற்ற நீதிபதிகள் தலைமையில இருக்கணும் அப்படின்னு வந்து அசோக் மேத்தா சொல்லியிருப்பாங்க சார்.
அசோக் மேத்தா வந்து ஓகே, நோட் பண்ணி வச்சுங்க. நியாய பஞ்சாயத்து அது ஒரு முக்கியமான கண்டென்ட், நியாய panchayat. Okay, extra G V K Rao பத்தி ஏதாவது இருக்கா பாருங்க ரமேஷ், எக்ஸ்ட்ரா டேட்டா ஏதாவது இருக்கா பாருங்க. கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
இவங்க வந்து என்ன இருப்பாங்கன்னா அந்த ஜில்லா பரிஷத்துக்கு வந்து முழுமையான நிதி அமைப்பு வந்து அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க சார்.
ம் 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 ஆ இதுல இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க.
பார்த்தோன்னா
இப்ப அசோக் ஆ அசோக் மேத்தால வந்து
டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிஷனர்
ஆ சொல்லுங்க.
வளர்ச்சி ஆணையர் அப்படிங்கிற புதிய பதவி உருவாக்கணும். அவங்க அதோட தலைவர் வந்து பார்த்தோன்னா கலெக்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சார்.
அதான் அதான் இங்க இங்க இருக்கு. ம் ஆமா.
கரெக்ட். மாவட்ட மேம்பாட்டு ஆணையரை உருவாக்கணும். அந்த அதுதான் கலெக்டர். மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் தான் வந்து கலெக்டர். ஓகேங்களா? இந்த இது சொல்லுது. ஓகே, ஜில்லா பரிஷத் அளவிலான அமைப்பு இது. இவங்களுக்கான நிதியை உருவாக்கணும்னு சொல்லுது. அவ்வளவுதான். சரி, பார்த்துலாம் விடுங்க. எல்எம் சிங் குழு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனநாயகம் மற்றும் மேம்பாட்டுக்கான பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை புத்துயிர் அளித்தல். நோட் பண்ணீங்க. ஜனநாயகம் மற்றும் மேம்பாட்டுக்கான பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை புத்துயிர் அளித்தல்ன்றது எதை சொல்றோம்? எல்எம் சிங் தான்.
வி.
ஏன்னா இவங்களால தான் என்ன வந்துச்சு அந்த இது நடந்துச்சு. இப்போ இவன் வந்து புதுசால எதுவும் சொல்லலை. ஆல்ரெடி பல்வேந்திரா மேத்தா சொன்னது, அசோக் மேத்தா சொன்னது, ஜி வி கே ராவ் சொன்னது, இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும், அப்படி அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதே தான் திருப்பி சொல்லுவாரு. இதை நம்ம நடைமுறைப்படுத்துறதுனால இதை நம்ம அந்த கான்செப்டை எடுத்துக்கிறோம். பஞ்சாயத்து ராஜ்களுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்கணும். கொடுத்தோமா? எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டம். பாருங்க, மீண்டும் நியாய பஞ்சாயத்துகள்.
தொண்ணூத்தி ரெண்டு கொடுத்தீங்க.
ஓகே, அதேதான் அசோக் மேத்தா சொன்ன நியாய பஞ்சாயத்துகளை எடுத்துக்கிறாரு. கிராம சபா, நேரடி ஜனநாயகம். நம்ம என்ன சொல்லுவோம்? கிராம சபைன்ற ஒரு அமைப்பு இருக்கணும். அதுல வந்து யார் உறுப்பினர்கள்? கிராம சபால மக்கள் எல்லாம் அனைவரும் உறுப்பினராக இருக்கணும்.
வாக்காளர்கள் அந்தந்த கிரா
வாக்காளர்கள், அந்த கிராமத்தை சார்ந்த வாக்காளர்கள் உறுப்பினராக இருக்கணும். நேரடி ஜனநாயகம்ன்ற கான்செப்டை கொண்டு வர்றாரு. ஓகேங்களா? நீதித்துறை தீர்ப்பாயங்கள், அதேதான் அந்த ஜ- நியாய பஞ்சாயத்து தான் மீண்டும் சொல்றாரு, நீதித்துறை தீர்ப்பாயங்கள் இருக்கணும் அப்படின்றாரு. அதிகாரத்துவ செல்வாக்கின் காரணமாக பஞ்சாயத்து ராஜ்களை வேறற்ற புல் என்று அழைத்தார். இவர் அழைத்தாரு, மாத்திருக்கு.
ஜி வி கே ராவ் தாங்க சார்.
இதுதான் சொல்லணும், ஜி வி கே ராவ். ஓகேங்களா? இது வந்து G V K Rao. Okay, G V K Rao தான் வந்து என்னன்னா அதிகாரத்துவ செல்வாக்கின் காரணமாக பி பஞ்சாயத்து ராஜ்களை வேறற்ற புல் என்று அழைத்தார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் துங்கன் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நாம வேற இடத்துல கூட நம்ம இன்னும் டீப்பா பாத்துக்கலாம். சரிங்களா? இங்க அப்படியே கடந்து போறோம், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. துங்கன் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிராமம், தொகுதி மற்றும் மாவட்ட அளவில் பஞ்சாயத்துகளுடன் கூடிய மூன்றடுக்கு. ஓகேங்களா? ஸோ துங்கன் கமிட்டி என்ன சொல்றது? கிராமம், தொகுதி மற்றும் மாவட்டம். அதாவது ஒண்ணு வந்து பஞ்சாயத்து வில்லேஜ், பிளாக், டிஸ்ட்ரிக்ட். ஓகேங்களா? மூன்று அடுக்குல இவரு என்னன்றார் துங்கன் கமிட்டியும் மூன்று அடுக்கு அமைப்பை இது பண்றாரு. ஒவ்வொரு மாநிலத்திலும் பிஆர்ஐகளுக்கு ஐந்து வருட பதவிக்காலம். சரி, எத்தனை வருஷம்? அஞ்சு வருஷம். எல்எம் சிங் அதான் சொல்லுவாங்க, அஞ்சு வருஷம் தேர்தல் நடத்தணும்னு சொல்லுவாங்க. இவங்களும் அஞ்சு வருஷம் சொல்றாரு. இது வந்து மாநில நிதி ஆணையம் அமைக்கப்பட வேண்டும். மெயின் நோட் பண்ணுங்க. அப்ப துங்கன் கமிட்டி என்ன சொல்லுது? மாநில நிதி ஆணையம் ஒண்ணு அமைக்கப்பட வேண்டும். அப்போ ஓகேவா? ஏன்னா வேற எங்கேயும் அதை நம்ம பார்க்கல. அதே மாதிரி மூன்று அடுக்குகளிலும் இடஒதுக்கீடு செய்தல். ஓகே, மூன்று அடுக்கு முறையில் நம்ம என்ன கொடுக்கணும்? மூன்று அடுக்குலுமே எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஜில்லா பரிசு தலைமை.